அபூர்வ சகோதரர்கள் படத்தில் இளையராஜா பண்ண தரமான சம்பவம். அதாவது கமல் சார் என்ன கேட்டிருக்காருன்னா, எனக்கு எம்ஜிஆர் பாட்டு மாதிரி வேணும், நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் அப்படின்ற மாதிரி பாட்டு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காராம் இளையராஜா கிட்ட. அதுக்கு இளையராஜா எப்படி டியூன் போட்டிருக்காருன்னா, நல்ல மாப்பிள்ளைக்கு பாப்பா பரி நல்ல யோகமாடா அதே டோனில் போட்டு கொடுத்துருக்காரு. இது இவ்வளவு நாளாக நம்மளுக்கு தெரியல. ஆனால் ஒரு பேட்டியில் தான் சொல்கிறாரு இளையராஜா, அவர் கேட்டதை நான் அப்படியே போட்டு கொடுத்தேன் அப்படின்னு. ஆனால் இதுவே அனிருத் பண்ணால் நம்ம காப்பின்னு சொல்லுவோம். ஆனால் இளையராஜா பண்ணும்போது அது அழகாக தெரியுது. ஒரு இயக்குனரோ இல்லை நடிகரோ எனக்கு இந்த மாதிரியான பாட்டு தான் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அதை மற்றவங்க கிட்டேருந்து காப்பி அடிக்கிறோமே அப்படின்னு நினைக்காம ஒரு இன்ஸ்பிரேஷனில் அவங்க கேட்டதை அப்படியே பண்ணி கொடுத்துருக்காரு இளையராஜா. அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த காலகட்டத்தில் நான் இப்படி பீக்கில் இருக்கேன், மற்றவங்களோட பாட்டெல்லாம் எடுத்து போட்டால் எனக்கு கௌரவ குறைச்சல், அதனால் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு ஹெட்வெயிட்டாக பண்ணல. மற்ற எல்லா இடங்கள்லையும் இளையராஜா அவர்கள் வந்து நமக்கு கொஞ்சம் ஹெட்வெயிட்டாக தான் தெரிவார். ஆனால் இசைன்னு வரும்பொழுது மக்களுக்கு என்ன தேவை, டைரக்டருக்கு என்ன தேவை, நடிகர்களுக்கு என்ன தேவை, இதை தான் அவர் மைண்டில் வச்சு மியூசிக் பண்ணுறாரு. ஆயிரம் படங்கள் கடந்து வந்தாலும் இசைஞானி இன்றைக்கும் கெத்தாக தான் இருக்கார். எம்எஸ்வி காலகட்டத்தில் ஆரம்பித்த அவரோட இசை ஜேர்னி இன்னைக்கு அனிருத் காலகட்டம் வரைக்கும் கெத்தாக இருக்குது. இதுக்கு காரணம் அவர் அந்த தொழிலை அந்த அளவுக்கு நேசிக்கிறாரு. நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, நான் சில நேரங்களில் கொஞ்சம் ஹெட்வெயிட்டாக தான் இருக்கேன், என்னை உங்களால் சமாளிக்க முடியல, இருந்தாலும் அதை சகிச்சுக்கிட்டு போகிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் தான் உண்மையிலேயே கிரேட், உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எப்படிப்பட்ட இசையும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு பிறவி கலைஞன் இன்னும் நூறு வருஷம் வாழணும், ஆயிரம் திரைப்படங்களுக்கு இசையமைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நாம் எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பெருமையாக பார்ப்போம். அதாவது அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் ஹீரோவாக தான் நடிக்கிறாரு, இந்த வயசுலேயும் அவர் கெத்தாக இருக்கார், மாசாக இருக்காருன்னு. அதை விட ஒரு மாசான கலைஞர் யாருன்னு கேட்டால் அது இளையராஜா தான். இவரோட முதல் படமான அன்னக்கிளியிலிருந்து கடைசியாக ரிலீஸ் ஆன விடுதலை பாகம் ரெண்டு வரைக்கும் எல்லா பாடல்களும் ஆல்பம் ஹிட்ஸ். இதுக்கு காரணம் அவர் பண்ணுற தொழிலை அவர் அந்த அளவுக்கு நேசிக்கிறாரு, மக்களையும் அதுக்கு மேலே நேசிக்கிறாரு. இதுதான் காரணம். இப்படிப்பட்ட பிறவி கலைஞன் இன்று போல் என்றும் வாழ இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.